வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்துட்டு நாட்டுக்கோழி சமையல் செஞ்சு சாப்பிட்டோம். அதனால் வீடியோ போடுறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சாரி, கோச்சிக்க வேண்டாம். நாட்டுக்கோழி சமையல் வீடியோவோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருங்க, எல்லோரும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நேற்று வந்து நமக்கு ஆல் போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி வந்துட்டு நமக்கு இன்றைக்கி கெஸ்ஸர்ஸ் எல்லாம் நிறையா சூப்பராக கெஸ் பண்ணியிருந்தீங்க. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், என்னோடய வாழ்த்துக்கள். அதே மாதிரி வந்துட்டு நேற்று நான் சொன்ன மாதிரியே 253 வச்சு பிடிச்சிருந்தான். நான் சொன்ன மாதிரின்றதை விட இந்த 253 பார்த்தீங்கன்னா அதை வச்சு பிடிச்சிருக்கான், அழகாக பிடிச்சிருக்கான். எப்படின்னா ரெண்டையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா 6, அதை சி போர்ட்லையும் 5 சென்ட்ரு போர்டில் அப்படியே வச்சுட்டான். ரெண்டையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா 6, ஆறோட 3 கூட்டினீங்கன்னா 9, அது ஏ போர்டில் வச்சுருக்கான். செம்ம ஈஸியாக பிடிச்சிருக்கான். ஆனால் கேரளாக்காரன் செம்ம மைண்டு சூப்பராக பண்ணுறான். நம்ம அதை இன்னும் கொஞ்சம் பெட்டராக நம்ம திங்க் பண்ணி நம்ம அதை பிடிக்கணும். அதே மாதிரி வந்து நான் இன்றைக்கி வீடியோ வேண்டாம், 2 நாளாக ரொம்ப ஷேடாக போயிட்டுருக்கு, நல்லா கெஸ் கொடுக்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போகலாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் நான் வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னென்னாக்கா, என்னோடய வீடியோவுக்கு கீழே தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. அதில் நல்ல கெஸ்ஸர்லாம் அதில் கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து அதை பார்த்து தான் நம்மளோட ஒரு சில பேர் அதையும் பார்த்துருப்பாங்க. நேற்று நல்லா கெஸ், நீங்கள் நல்லா கெஸ் பண்ணுறவங்க நாளைக்கு திருப்பி மறுபடியும் நம்பர் கொடுக்கலாம், அதுவே பாஸ் ஆகலாம். ஸோ வந்து என்னோடய யூடியூப் சேனலை மட்டும் வாட்ச் பண்ணாமல் கீழே உள்ள கமெண்ட்ஸில் உள்ளவங்களையும் பாருங்கள். பார்த்து நல்லா போடுறவங்கள்ட்ட கெஸ் கேட்டு வாங்கி போடுங்க. All the best. அதே மாதிரி வந்துட்டு யார்கிட்டையும் ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் இதெல்லாம் கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க நம்பர் கொடுப்பாங்க, நம்பர் கொடுக்குறவங்களையும் நீங்கள் அதே பார்த்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்போ வந்துட்டு நம்பர் கேட்காதீங்க, இது மாதிரிலாம் எதுவும் கேட்டுக்க வேண்டாம். அதில் கீழே வந்துருக்க ஐடி வச்சு நீங்கள் கேட்டுங்க, பேசிக்கிங்க. Thanks to all. எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். என்னோடய சேனல் கீழே லிங்க் கொடுத்துருந்தேன்ல, அந்த சேனலை முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு ஒரு 1000க்கு மேலே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ 20,000 கே இருக்குது. ஆனால் அந்த சேனலில் எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நான் டெய்லி அதுலேயும் வாரத்துக்கு 3 நாள் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். Thanks to all.